காருல எல்லாம் சினோ எல்லாம் போய் எப்படி இருக்குது?
பாரிஸ்காரருக்கு இது புதுசு தான்.
இப்போ வந்து தம்பியை நான் university ல் கொண்டு போய் விட போகிறேன் காரில். சினோக்குள்ள எல்லாம் கார் ஓடுற வந்து கஷ்டம், கொஞ்சம் சறுக்குற மாதிரி இருக்கு நீளம். ஆமாம், குளிர் தாங்க இல்லாத இறங்கிக்கல ஒன்றும் பெருசாக தெரியல. இப்போ வேற வேற கையெல்லாம் சிவந்து வெடிக்கிற மாதிரி இருக்கு. கை எப்படி இருக்கு நீலா?
ரெண்டு கையும் உணர்ச்சி இல்லை.
உணர்ச்சி இல்லையோ கையில்?
மடிக்கே நாங்கள்.
எப்படி இருக்கு?
பாய்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Arun Tamil Vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு கீழே நிற்கிறேன். இன்றைக்கு வந்து கிளைமேட் வந்து 10 டிகிரி. அப்போ சினோ கொட்டுது இன்றைக்கு. பாருங்க, இங்கே இன்றைக்கு தான் ஆரம்பம் பாரிஸில். இது பாருங்க எப்படி இல்லாமல் இருக்குது, பார்க்கவே வடிவாக இருக்குது. கேமராவில் வருது கொஞ்சம் உள்ள இருக்கு. இங்கே கீழே சினோ கொட்டி போயிருக்கு.
பாரிஸ்காரருக்கு இது புதுசு தான்.
நல்லா இருக்கு என்ன எல்லாம் இது ஃபுல்லாக சேம். இப்போ வந்து தம்பியை நான் university ல் கொண்டு போய் விட போகிறேன் காரில். அதுக்கு முதல்ல இந்த ரோட்டையெல்லாம் காட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே போய் நடந்து பார்த்துட்டு போவோம். இப்போ 10 டிகிரின்றபடியாக இந்த பெய்கிற சினோ வந்து டக்குண்டே கரைஞ்சி போகுது அந்த நிலத்தில் விளையக்கில். இதே 0 டிகிரிக்கு கீழே போயிச்சுன்னா, மைனஸுக்கு போயிச்சுன்னா இது வந்து கரையாது, அப்படியே மேலே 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 சேரும். இப்போ வந்து கொஞ்சம் லேசாக தான் பெய்யுது. ஆமாம், குளிர் தாங்கிடல. இங்கே கைக்கு கொண்டும் போட இல்லை. 2 டிகிரி ஒன்றும் அமர்த்தல இல்லை. கை பிடிக்கிறது இல்லையே.
ம்
இல்லை
ம்
மோட்டர் சைக்கிள் எல்லாம் இங்கே பாருங்க, ரோட்டில் இருக்கிற கார்கள் எல்லாம் சினோ எல்லாம் போய் எப்படி இருக்கு.
ம்.
என் பேர் எழுத போகிறேன் நிலா.
Arun ஒருக்கா இப்படி நான் மலைக்குல அங்கே இருக்கு அடுத்து நான் கொண்டு வந்து நடந்து மலைக்கு குளிய கொண்டு நான் நினைக்கிறேன் என்ன இந்த கிழமை ஃபுல்லாக சினோ கொட்டம் கொண்டு போட்டு இருந்தது. இதுதான் தொடக்கம். தொடக்கத்துல கொஞ்சம் ஆனால் லேசாக சறுக்கு இல்லை இப்படி
லைட்டாக சறுக்குது.
வேற எடுத்து விளையாடி இருக்கிறாங்க சினோ. இப்போ வந்து நாங்கள்
கையெல்லாம் வரைச்சிச்சு, கையெல்லாம் வரைச்சிட்டு.
கையெல்லாம் புரைக்குது குளிர். இங்கே தண்ணியெல்லாம் கொஞ்சம் கட்டியா இருக்கு. அந்த இங்கே உறைஞ்சு போச்சு குளிர். ஆனா மைனஸுக்கு போனா வேற லெவலா இருக்கும். அப்படியே மேல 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 வந்து சேரும். கொஞ்சம் இதா அந்த கரையுது டக்கண்டு. என்ன 2 டிகிரி வரையும் இங்கே ஜீன்ஸ் இல்லை அந்த காரெல்லாம் இன்னும் எப்படியும் வேற இப்படி வேற போகுது. இந்த வேமால அங்கால போய் போகணும். வேம் ரோட்டு எப்படி போயிடும் கீழே பதிக்கிறது. சினோக்குள்ள எல்லாம் கார் ஓடுற வந்து கஷ்டம். கொஞ்சம் சறுக்குற மாதிரி இருக்கு நீளம். ஆமா, குளிர் தாங்க இல்லாத. சிகரெட் பார்த்த போறோம் அப்படி வருது குளிர்.
காற்று வேற.
ஒற்றை கையில் பிடிச்சிருக்காங்க, பறக்க போகுது கூட.
காத்துக்கு நிக்கலாமே இருக்கு, சுழட்டி அடி.
அப்பா
பாத்தீங்களா, இதுல வந்து ஒரு தமிழ் கடை ஒன்று இருக்கு. இங்க தமிழ்லயே எழுதியிருக்கிறாங்க கடை, தமிழ்ல எழுதி இருக்கிறாங்க, தமிழ் கடை. நாங்க சைக்கிள் போற ரோட்டால நடந்து போறோம்.
நாங்கள் வெட்டி கொண்டு போகிறாங்க.
இறக்கி கடையும் இருக்கு.
ஆ
உடனே பார்க்க ஒன்றும் இல்லையா? அதுல
ஆஹா,
அதுக்குள்ள போயிடலாம்.
எங்கே பாக்கி இல்லை,
இதுக்குள்ள என்னன்னு போய் பார்ப்போம்.
வழுக்குமே.
இந்த ரோடைக்கு எப்படி பெய்து இருக்குன்னு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஆமா, என்னண்டுல வீடியோ எடுக்கிற கை குளிரே இல்லையா?
கை விரைச்சி போய் அப்படியே இருக்கு.
கவனமா. இங்கால ரேம் வந்து போகுது. இந்த ரேம் எங்க போகுது வந்து பாத்தீங்கன்னா ஒர்லி ஏர்போர்ட்டுக்கு போகுது. ஆமா, குளிர் தான் தாங்கில. இப்போ நாங்கள் திரும்ப போவோம் வீட்டடி. இப்போ டைம் கரெக்டாக இருக்குமோ?
என்ன நேரம் வேறுங்க இருக்கா?
university போகிறோம். ஆமா, கை போகுதுடா இது ப்ரொஜெக்டுக்கு.
ஆ
1:35 இருக்கா?
டைம் இருக்கு.
இங்கே காரெல்லாம் சினோ பெய்து தான் போகும்.
இப்போ தான்.
இந்த குளிருக்கு கஃபே குடிக்கணும் சட்டப்படி இருக்கு. ஐயா
ஆ
இந்த சைஸா மாதிரியா இருக்கு. என்ன சிவத்த காசு
ஆ
கையில முறைக்கு தெரியல, கூட குடிக்கலாமே இருக்கு.
அதுதான்
ஐயோ இப்ப வந்து இந்த படியல்ல இறங்கி போய்க்கல கொஞ்சம் பார்த்து போகணும், சறுக்கி விடும்.
ஸ்னோ ஃபுல்லான்ட்டு கொட்டுறன்ட்டு.
ஆமா கை ஏழாயிரம் அஞ்சு சிவந்து கொண்டு வருது. இங்கே
மஞ்சள் கலர்லாம் வந்துட்டு கை.
என்னண்டா குளிருக்கு மூக்கால ஓடுது கிடக்குற. ஆமா குளிர் ரெண்டா தாங்கியல அதை இறங்கிக்கல ஒன்றும் பெருசா தெரியல. இப்ப வேற வேற கையெல்லாம் சிவந்து வெடிக்கிற மாதிரி.
ஆமாம்,
கை எப்படி இருக்குடிலா?
ரெண்டு கையும் உணர்ச்சி இல்லை.
உணர்ச்சி இல்லையோ கையில?
மடிக்கே நாங்கள்.
இங்க பாருங்க, எல்லாம் இலை உதிர் காலம், இலையெல்லாம் கொட்டுது கீழே. எனக்கு கார்கள் க்ளீன் பண்ணி போகிறது தான் கஷ்டம். எனக்கு இதில் துடைச்சி
இப்போ கொஞ்சம் முதல் எடுத்தாலும் கூட காரில் பனி இல்லை. கொஞ்சத்துக்கு முதல் எடுத்தாலும் கூட காரில் பனி இல்லை.
உள்ள கீட்டர் போட்டதால் கொஞ்சம் வந்து கரைஞ்சிட்டு இது தட்டி ஓர இருக்குல்ல தான் விசர் வரும். இங்கே எல்லாம் இதாக போச்சு.
ஆமா
கை சரி.
கை ரெண்டும் சரி, கை சரி, கை சரி. ஓ இப்போ வந்து தம்பி இறக்கிட்டு வர போகிறேன். ஓகே அடிலாவா. இந்த குளிர்
அந்த கூட தாங்க, இந்த கூட வச்சு
ஐயோ டக்குண்டு காருக்குள்ள ஏறிடும். இஞ்சி கையெல்லாம் படிக்க போகுது. க்ளவுஸும் போடையில ஒன்றும் போடையில. இங்கே சினோலாம் இதில் கண்ணாடிலேருந்து சறுக்கி போகுது. ஐயோ அடியில் 1 டிகிரி இல்லை சினோ கொட்டும் போது போட்டு இருக்கு காரில். வெளியில் காட்டுற டிகிரி வந்து காட்டுது. எப்படி இஞ்சி வேறு இல்லை ஐஸ் கட்டி நான் படிச்சு
ஆமாம், கையில் ஒரு உணர்ச்சி இல்லை.
கூட்டி தான் விடும் உள்ள.
ஆமா,
எப்படி இருக்கு?
என்னத்தை சொல்றது எனக்கு பண்ணியா.
டேய் என்னடா கார் ஓடுறது டிலா? ஏன்னா இஞ்ச கையில் உணர்ச்சியே இல்லை. என்னண்டு நான் ஸ்டேரிங் திருப்புறது? இந்த சைடு தான் நிறைய படிஞ்சு போயிரு. இங்கே பின்னுக்கு கையெல்லாம் ஈரமாயிடுச்சு.
பின்ன பனியை கையால் வலிச்சா
ஹீட்டர் போட்டாச்சு. என்னண்டா ஃப்ரெண்ட்ஸ் மூக்கால தான் ஓடுது குளிருக்கு.
வீடியோ ஃபுல்லாக இந்த சத்தம் தான் கேட்கும். ம்
தடிமனுக்கு வர மாதிரி வருது மூக்கால. ஐயோ கை வந்து புரட்சி போச்சு. இங்கே ஒன்றும் திருப்பிடாடா.
ம்
நீ வெளியில் போக தான் இருக்குது. என்ன மாதிரி ரோட்டெல்லாம் என்ன மாதிரி இருக்கோ தெரியாது. ஓகே, இப்போ வந்து பயணத்தை ஆரம்பிப்போம்.
சீட் பெல்ட்டை போட்டாச்சு. இது ஒரு படத்தில் என்ன இடம், சிம் கார்டை போட்டாச்சு. அது இதுவும் சந்தானம்.
ஆமாம், குளிர்.
நேற்று இந்த அளவுக்கு இல்லை, திடீர்னு மாறின மாதிரி.
நேற்று மழையெல்லாம் பெய்து முடிஞ்சுது.
நாங்கள் முன்னுரிமை.
2 டிகிரிலேருந்து 1 டிகிரிக்கு வந்துட்டு வெளியில்.
ம்
இப்படியே போக போக மைனஸுக்கு வந்துச்சுன்னு வையன் நிலா ஃபுல்லாகவே அந்த சினோபே தான் அப்படியே இருக்கு நிலத்தில்.
ம் உருவாது உருவாது.
ஆ ஓ, இப்போ நாங்கள் நடந்து வந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா இதான் உடந்தான் இந்த பெட்ரோல் செட்.
ம்
பகல் தான் பெருசாக பெய்தது, இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்கு, நம்ம ரேம் போகிற ரோட்டு.
ம்
சினோலாம் பெய்யுது. நான் நினைச்சேன் டிசம்பர் தான் பெய்யுமுண்டு, ஆனால் இப்பயே பெய்ய வலிக்கிட்டு நவம்பர்ல.
ம் நவம்பர்.
ஆமாம், என்னடா மொழியில போனால் புழைஞ்சு போயிட்டு கையெல்லாம் சரி.
சினோ பெய்தா இந்த இடமெல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஆயிரும், கருப்பு தெரியும்.
ம்.
சில இடங்களை பார்த்தா சினோ கொட்டி வெள்ளையா தெரியும். இந்த கேமராக்கெல்லாம் பாக்கைக்குள்ள வடிவா இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி.
ம்.
சினோ நேரம் இப்படி ரோட்டில் போறதான் கொஞ்சம் பயம்.
ம்.
ஸ்பீட்டா போக என்ன செய்யும்டா வழுக்கும். ஓகே, ஆஹா ரவிக்காயிட்டு. இந்த ரோட்டு வந்து 90 ரோட். ஆனால் இப்போ பாருங்க, சினோ கொட்டுறதால எல்லாம் ரவிக்காயிட்டு 20 கிலோமீட்டர்லாம் போகிறோம் ஸ்பீட்டில். கிளிநொச்சி டேங்க் ஒரே மப்பா இருக்கு இந்த சினோ கொட்டுறதால, இருட்டி போயிருக்கு.
ம். ஒரே பனி மூட்டமா என்ன?
ஓ, பொழுதுபட்ட மாதிரி இருக்கு. பின்னேரம் 5 மணி 6 மணி ஆன மாதிரி
ம். ம்.
இப்படி வளைவுகள் இருக்குல்ல, இதில் வந்து கவனமாக போகணும், ஸ்பீட்டாக திருப்பக்கூடாது.
ஆ.
அது சினோ நேரம் என்ன செய்யும்டா காரை சுழட்டி விட்டுரும்.
ஆ.
டயர் வந்து மொட்டை தேஞ்சு போச்சு, சினோக்கு போடாத டயருன்னா சரி கதை. என்ன லீவு தர மாட்டாங்களோ அப்படில சினோ நேரம்? ஆ,
இது அவ்வளோத்துக்கு பெரிய ஸ்னோ இல்லையே.
அவ்வளோது பெருசு இல்லை தான். ஆனால் மழை பெய்தால லீவு தராங்க ஊர்ல எல்லாம்.
இந்தியாவா இது?
ஆ, இங்கே சினோ பெய்து லீவு தராங்க இல்லை.
ஆ.
இந்த மேலே பாலத்து வேற இல்லை, சினோ கொட்டி சட்டை வரி இருக்கு.
ம்.
யூகேல வந்து பார்த்தீங்கன்னா முதலே சினோ வந்து பெய்ய வலிக்கிட்டு இண்டை தான் இங்கே பரிசுல. நான் நினைக்கிறேன் போக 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 இன்னும் பெய்யும்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் வேற.
இந்த சர்ச் வடியா இருக்கா?
வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசம்.
நீட்டாக கூர் மாதிரி, அந்த முள்ளு மாதிரி. என்ன
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டை வந்துட்டேன். பாருங்க இஞ்சி எப்படி கொட்டுதுன்னு. இந்த வேன் சரி, இது க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லை, மண்டை விசராக்கும். சரி ஓகே.
வெளியில் பாருங்க எப்படி சினோ பெய்யுதுன்னு. கார் எல்லாமே சினோ. முதல் பார்க்க கலர் கலர் கார் நிற்கிற மாதிரி இருக்கிறது. இப்போ பார்த்தா எல்லா காரும் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விட்ட மாதிரி இருக்கு. இந்த மரமெல்லாம் முதல் நல்லா செழிச்சு போயிருக்கும். இப்போ அந்த இலை உதிர் காலம் என்றபடியே இலையெல்லாம் கொட்டிட்டு போக போக இன்னும் கூடுமுன்னு நிற்கிறேன் சினோ. இங்கே இந்த மொட்டை மாடி ஃபுல்லாக சினோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வீட்டுக்கு மெட்ட பக்கம் எதிர்பக்கம். இங்காலையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே ஆமாம், குளிர் தான் தாங்கல, பயங்கர குளிர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. மற்றும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் யாருதான். Okay, bye friends.